தனுஷ் அவர்களை குறித்து நடிகை நயன்தாரா ஓப்பனா விமர்சனம் செய்து ஒரு பயங்கரமான கடிதத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நயன்தாரா தனுஷ் இடையே கடந்த ரெண்டு வருஷமா இல்லைங்க, பத்து வருஷமா ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இதோடைய உண்மை தன்மை என்ன? தனுஷ் தரப்பில் என்ன விளக்கம் சொல்ல போறாங்க? உண்மையில் என்னதாங்க நடந்தது? உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இன்றைய தினம் தமிழ் சினிமா மிகுந்த பரபரப்புக்குள்ளானது காரணம் நயன்தாரா எழுதிய வெளிப்படையான ஒரு கடிதம், அதிர்ச்சிகரமான ஆச்சரியமான ஒரு கடிதம். லெட்டர் யாருக்கு எழுதுனாங்கிறதுல இல்ல பிரச்சனை, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கிறதுலே பிரச்சனை. டு தனுஷ் என்று மட்டும் அவங்க போடலை, இல்லை சில பேர் டி அப்படின்னு போடுவாங்க, அப்படி மட்டும் போடலை. அவங்க எப்படி போட்டாங்கன்னா, to Dhanush K Raja, son of Kasthuri Raja, brother of K Selvaraghavan அப்படின்னு போட்டாங்க. ஆமாங்க, அவர் தானே அப்பா, அவர் தானே அண்ணன்னா. இப்போ நம்ம டூ அப்படின்னு போடும் பொழுது சில பேர் பேரை போட்டு கீழே அவங்க ஊரை போடுவாங்க, இல்லை ஃபோன் நம்பரை போடுவாங்க, இமெயில் ஐடியை போடுவாங்க. இவங்க என்ன போடுறாங்க, அப்பா பேரை போட்டு அண்ணன் பேரையும் போட்டு கேர் ஆஃப் அப்படின்னு போடுறாங்கன்னா, தனுஷ் என்பவர் ஒரு நெப்போட்டிசம் கிட் என்ற ஒரு தோற்றத்தை என்ற ஒரு தன்மையை தான் அவங்க சுட்டி காட்டி ஆரம்பிக்கிறாங்க. எடுத்த உடனே முதல் பால்லையே அணுகுண்டு தான். கடிதம் ஓபன் செய்கிற போது ரொம்ப ஃபார்முலா, தனுஷ் அவர்களுக்கு வணக்கம், நீங்க இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கணும் தான் பல நாள் பிரச்சனை குறித்து வெளிப்படையாக ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறேன். உங்கள் அப்பா ஒரு டைரக்டர் கஸ்தூரி ராஜா அவர்களினுடைய உறுதுணையோடு உங்க பிரதர் டைரக்டர் கே செல்வராகவன் அவர்களுடைய இயக்கத்துல இன்னைக்கு நீங்க ஒரு பிரபலமான நடிகரா உருமாறிட்டீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நெப்போட்டிசம் ஃபேக்டர் தான் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்க. ஆனா நான் எந்த பின்புலமும் இல்லாம தனி மனுஷியா பல்வேறு சவால்கள் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி என்னுடைய டெடிகேஷன் அண்ட் சாக்ரிஃபைசஸ் அண்ட் சின்சியாரிட்டியால இன்னைக்கு ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறேன். அது என்னுடைய ரசிகர்கள் வெல்விஷஸ்க்கு நன்கு தெரியும். என்னுடைய டீம், என்னுடைய வெல்விஷஸ், என்னுடைய ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்ததை போலவே தான் Nayanthara beyond the fairy tales என்ற நெட்ஃபிளிக்ஸ் டாக்குமெண்ட்ரியை நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆமாங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி நயன்தாரா விக்னேஷ் சிவன் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனப்பயே இது நெட்ஃபிளிக்ஸ்ல டாக்குமெண்ட்ரியா வரப்போகுது, ஜிவிஎம் டைரக்ட் பண்ண போறாரு, இத்தனை செலிபிரிட்டிஸ் வராங்க, இது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறப்போகுதுன்னு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தைகளே வந்துட்டாங்க, ரெண்டு பசங்களே வந்துட்டாங்க, ஆனால் டாக்குமெண்ட்ரி இன்னும் வரலையேன்னு ஒரு கேள்வி இருந்தது. அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக தான் அந்த லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அவங்க அந்த செகண்ட் பார் என்ன தெரியுமா சொல்றாங்க, உங்களுடைய டைரக்டா சொல்றாங்க, உங்களுடைய பழிவாங்கும் நடவடிக்கையின் காரணமாகத்தான் ரெண்டு வருஷமா இந்த டாக்குமெண்ட்ரி இன்னும் ரிலீஸ் ஆகாமையே இருக்கு. இது எனக்கு மட்டும் கிடையாது, என்னுடைய டீம் இதற்கு பின்னாடி உழைத்த ஒவ்வொரு உழைப்பாளிக்கும் மிகுந்த ஒரு கவலையை இது ஏற்படுத்துச்சுன்னு சொல்றாங்க. இன்னும் அவங்க சொல்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் என்னுடைய கணவரும் மட்டுமின்றி ஆவணப்பட பணிகளில் அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகு பா பாதிப்படைந்திருக்கிறோம். இதுல இருக்க ஒவ்வொருத்தரும் இதுல ஒரு ஒரு லாஸை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. காதல், திருமணம் உள்ளிட்ட என்னுடைய வாழ்க்கையினுடைய மகிழ்வான தருணங்கள் இடம்பெற்றுள்ள இந்த ஆவணப்படத்துல இந்த சோகால் இந்த டாக்குமெண்ட்ரியில், நெட்ஃப்ளிக்ஸ் டாக்குமெண்ட்ரியில் என் வாழ்வின் மகத்துவமான காதலை கண்டடைந்த நானும் ரவுடிதான் திரைப்படம் இல்லாததின் வலி மிகவும் கொடுமையானது. இப்போ இந்த டாக்குமெண்ட்ரியில் எல்லாமே இருக்கு. ஆனால் விக்னேஷ் சிவன் அவர்களை எங்கே மீட் பண்ணமோ, எந்த படம் என் லைஃப்பை மாத்துச்சோ, எந்த படம் எனக்கு லவ் கொடுத்துச்சோ, எந்த படம் எனக்கு லவ் லைஃப்பை செட் பண்ணுச்சோ, அந்த நானும் ரவுடிதான் படத்தினுடைய எதுவுமே இதில் இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய பெயின் சொல்கிறாங்க. ஏன் அதில் இல்லைன்னா, அஃப்கோர்ஸ் அந்த படத்துடைய தயாரிப்பாளர் திரு தனுஷ் அவர்கள். நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்கும் Nayanthara beyond the fairy tale ஆவண படத்தில் நானும் ரவுடிதான் படத்தினுடைய காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் என்ஓசி வழக்கமாக வாங்குவாங்க இல்லையா, அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இதை பெறுவதற்காக இரண்டு வருடங்களாக காத்திருந்தோம். கடந்த ரெண்டு வருஷமா ஏன் இது ரிலீஸ் ஆகலைன்னா, ஒரு என்ஓசி, ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், ஒரு இமெயில், எனக்கு இந்த நோ அப்ஜெக்ஷன், என்னுடைய இந்த நானும் ரவுடி தான் நான் தயாரித்த படத்துலேருந்து நீங்கள் ஃபோட்டோ, சீன்ஸ், சாங்ஸ் எதையாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னா எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு ஒரு லெட்டர். எல்லா வகையான போராட்டங்களுக்கும் பலனளிக்காத நிலையில் அந்த முடிவையே கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்கள் செய்தாங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணி எவ்வளோ முறை முயற்சி பண்ணியும் அது எதுவுமே பயன் தரலன்ட்டோன்னே வேற வழி இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்ரியில் நானும் ரவுடி தான் இல்லைப்பா என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்தோம் என்பதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்தில் இருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள். வேற யாரும் கிடையாது, நம்ம இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்கள். அந்த கேரக்டருங்கிறத தாண்டி விஜய் சேதுபதி நயன்தாராக்கு எழுதினாரு, சொல்றாரு, பாடுறாருங்கிறத தாண்டி விக்னேஷ் சிவன் அவர்களே நயன்தாரா அவர்களை மனசில் வைத்து எழுதப்பட்ட வரிகள், ஃப்ரம் the heart, இதயத்திலிருந்து எழுதப்பட்ட வரிகள் என்பது ஊர் அறிந்த ரகசியம். அந்த வரிகளை கூட, அந்த லைன்ஸை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற அனைவருக்கும் புரியும். எல்லாருக்குமே அது வந்து அது அது எவ்வளோ அது ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம். அந்த லைன்ஸை கூட நாங்கள் பயன்படுத்தக்கூடாது, அது உங்களுக்கு புரியாது, ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் புரியும்னு சொல்லியிருக்கிறாங்க. தடையில்லா சான்றிதழ் என்ஓசி இது மறுக்கப்பட்டது வியாபார ரீதியானதாகவோ அல்லது சட்ட ரீதியானதாகவோ இருந்தால் நிச்சயமா அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். இது வந்து ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டோ இல்லை ஒரு பிஸ்னஸ் ரீதியாக காப்பிரைட் ப்ராப்ளம், இது கம்பெனி டு கம்பெனி ப்ராப்ளம்னா அதை நான் வந்து என்னாலையும் புரிஞ்சுக்க முடியாது, அதை நான் அக்செப்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான, அதான் நயன்தாரா அவங்கள சொல்கிறாங்க, நயன்தாரா என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமேயான உங்களுடைய இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வந்து பர்சனலாக என் மீது கொண்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக, என் மீது கொண்ட ஒரு பகையின் காரணமாக நீங்கள் பழி வாங்கினதை எப்படி என்னால் அக்செப்ட் பண்ண முடியும், நான் எப்படி ஏற்றுக்குவேன்னு கேட்குறாங்க. சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் மூன்று வினாடி வீடியோவிற்கு எதிராய் லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இப்போ சமீபத்தில் அந்த டாக்குமெண்ட்ரிக்காக ஒரு ட்ரெய்லர் இருந்ததில் த்ரீ செகண்ட் ஃபுட்டேஜ் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுவுமே அந்த படத்துல இருந்து பயன்படுத்தல நான் நினைக்கிறேன். அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டிருப்பது மிகவும் வினோதனமானதாகவும் இருந்தது. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதைப் போல ஒரு சதவீதம் கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். பா very strong choice of words. நீங்கள் வந்து ஒரு கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டீங்க, ஒரு ஹியூமனாகவே நீங்கள் அந்த இடத்துல வேல்யூ விட்டுட்டீங்க. ஒரு த்ரீ செகண்ட்ஸ் வீடியோக்கு பத்து கூட கேட்டிருக்கீங்களே, அப்போ எத்தகைய மனிதர் நீங்கள்? உங்கள் அப்பாவி ஃபேன்ஸ் முன்னாடி நீங்கள் நிறைய வேஷம் போகிறீங்க, ஆனால் ரியலாக நீங்கள் அப்படி இல்லைங்கிறத நானும் ஹஸ்பண்டும் புரிஞ்சுக்கிட்டோன்னு ரொம்ப ஓப்பனாக போல்டாக இந்த சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸை, இந்த வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. எனது திரைப்பயணத்தின் இனிமையான நினைவுகளை கொண்ட பல்வேறு காட்சிகள் ஆவணப்படத்தில் இடம்பெற்று இருக்கின்றன. அதற்கான அனுமதிக்காக வேறு பல தயாரிப்பாளர்களை அணுகிய போது பேரன்போடு அனுமதித்தார்கள். என்னுடைய ஹிஸ்டரியை பற்றி பேசுகிற போது அஃப்கோர்ஸ் அவங்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக கடந்து வந்த பாதையில் பல படைப்புகள், படங்கள், வெற்றி தோல்விகள், தயாரிப்பாளர்கள்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. அதை குறித்த ஃபூட்டேஜை பயன்படுத்தும் பொழுது எல்லாருமே என்ஓசி தந்துட்டாங்க. உங்களை தவிர எல்லாருமே என்ஓசி பேரன்போடு கொடுத்துருக்கிறாங்க. அப்போதுதான் உங்களில் இருந்து எவ்வளவு மாறுபட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால் தான் காலங்களை கடந்தும் கொண்டாடப்படுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். சட்டப்பூர்வமான உங்களுடைய நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விளக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து மற்றவங்களை விட மற்றவங்களாம் உங்களை விட ரொம்ப பெருந்தன்மையோடு ஒத்துக்கிட்டாங்க, அதனால தான் அவங்கள கொண்டாடுறாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த காப்பிரைட் இஷ்யூவை கோர்ட்டில் ரொம்ப அழகாக லீகல் பாயிண்ட்ஸை சுட்டி காமிச்சு நீங்கள் ஆர்கியூ பண்ணுவீங்க. ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. நீதிமன்றத்தில் நீங்கள் லீகல் கிரவுண்ட்ஸை சொல்லிடுவீங்க, ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் என்ன சொல்வீங்க? நானும் ரவுடிதான் வெளியாகி பத்தாண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமூடி அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிரான உங்களுடைய கொடும் சொற்களை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. இன்னைக்கு அந்த படத்தை கொண்டாடுறோம், பெரிய இட்டு பெரிய சாங்ஸ்லாம் கொண்டாடுறாங்க. ஆனால் ரிலீஸ் அப்போ நீங்கள் என்னென்னலாம் பேசுனீங்க, அந்த வார்த்தைகளை என்னால் மறக்கவே முடியாது. அதனால் ஏற்பட்ட காயமும் என்றென்றும் மாறாது. அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன். மேபி படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது ஃப்ளாப் ஆகிடும், இது ஒர்க் அவுட் ஆகல, இது ஒர்க்கே ஆகலை என்று அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு அது ஒர்க் ஆனது உங்களோட ஈகோ எப்படி ஹர்ட் பண்ணுச்சு, நீங்கள் யார் யார்கிட்ட என்னென்ன சொன்னீங்க, ஸ்மால் வேர்ல்டு இந்த சினிமா ஃபேமிலிங்கிறது அவங்க அத்தனை பேர்கிட்டையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த காயங்கள் இன்னும் மாறவே இல்லை, மறக்கவும் முடியாது. பின்னர் சினிமா விழாக்களில் குறிப்பாக ஃபிலிம்ஃபேர் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளருக்கும் அதை நன்றாகவே புரிய வைத்தது. அந்த ஸ்டேஜில் தான் நினைக்கிறேன் ஆன் ஸ்டேஜ் அவார்டை வாங்கிட்டு சாரி சொன்னாங்க நயன்தாரா. ஏன்னா என்னுடைய ப்ரொடியூசர் தனுஷ்க்கு வந்து என் ஆக்டிங் சுத்தமாக பிடிக்கல, உங்களை டிசப்பாயின்ட் பண்ணிட்டேன், மேபி அடுத்தடுத்த படங்களை இன்னும் பெட்டராக நடிக்கிறேன்னு ஆன் ஸ்டேஜே அவங்க ஓப்பனாக வந்து அது அப்பாலஜியா சர்க்காசமா அல்லது வஞ்ச புகழ்ச்சியா என்னன்னு தெரியல, ஆன் ஸ்டேஜ் பேசினாங்க. அங்கே தனுஷும் இருந்தார். அந்த வீடியோ நமக்கு வந்து மறந்திருக்கவே முடியாது. அதை இந்த இடத்துல கோட் பண்ணி காட்டுறாங்க. எந்த ஒரு துறையிலும் வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட முடியாது. அநாகரிகமான அந்த செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து இன்னொருத்தர் வந்து காம்படிஷனில் வந்து ஆரோக்கியமான போட்டியாக இருக்கலாம், ஆனால் அது ஏன் காழ்ப்புணர்ச்சியாக மாறணுன்ற துணியில் அவங்க வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் உங்களோடு பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோபமும் இல்லாமல் சமாதானத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த கடிதத்தின் வாயிலாக வேண்டிக் கொள்கிறேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடின உழைப்பால், கடவுளின் ஆசீர்வாதத்தால், மக்களின் பேரன்பால் சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாத ஒருவரும் இங்கு வெற்றி பெறுவதும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. அடுத்த இசை விட்டு வெளியீட்டு விழாவில் இது எதுவுமே நடக்கவில்லை என மறுத்து கற்பனையாக சில கதைகளை புனைந்து அதனையே உண்மையைப் போல நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதனை கடவுள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். கண்டிப்பாக அதற்கான ஒரு பதிலடியை வந்து நீங்கள் அடுத்த ஆடியோ லான்ச்சில் பேசுவீங்க. பட் ரிமெம்பர், காட் is வாட்சிங் என்ற ஒரு ஃபேமஸ் லைன் அவங்க சுட்டி காட்டுறாங்க. இந்த நேரத்தில் ஜெர்மனிய மொழியின் ஒரு வேர்டு சொல்றாங்க. அது என்ன வேர்டு என்னால் சரியா வாசிக்க முடியல. I think ஏன் அதை சொல்றாங்க, ஜெர்மனி மொழியின் ஒரு வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன், அதன் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாருக்கும் அதனை செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். I guess Dhanush அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வார்த்தைன்னு சொன்னால் அது ஒண்டர் பார், அதாவது ஒண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஜெர்மானியர்கள், அது ஒண்டர் பார் அப்படிம்பாங்க. தன்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி கூட அந்த பேர் தான் வைத்தாரு. அப்போ ஒரு படம் ஒன்று ஃபேமஸான ஒரு பிராட் பிட் படம் கூட வந்திருந்தது. அதில் அந்த வசனத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாசி காலத்து ஹிட்லர் காலத்து படம். ஸோ அந்த மாதிரி அதற்கு அவருடைய ஸ்டைல்லையே ஒரு ஜெர்மானிய வார்த்தையை அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதை மற்ற யாருக்கும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்றாங்க. மகிழ்வித்து மகிழ் என்பதை உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்வை எல்லோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதையே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன். அதனை அடிப்படையாக கொண்டே Nayanthara beyond the fairy tale ஆவணப்படமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒருமுறை பார்த்தால் உங்கள் எண்ணங்களும் நேர்மறையாக நிச்சயம் மாறும். எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெற்று வார்த்தைகளாய் மட்டுமின்றி ஒரே ஒரு முறையாவது வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என இனி நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நம சிவாய. அதை வழக்கமாக தனுஷ் சொல்லுவார், இவங்களும் அதே ஓம் நம சிவாய சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வாட்டி அந்த டாக்குமெண்ட்ரி வேணால் பார்த்துருங்க, உங்களுடைய அந்த ஒரு கோபம் வன்மம் இதெல்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் அப்படி பார்க்கணும், உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். நான் ஆண்டவனை ப்ரேயர் பண்ணுறேன்னு முடிச்சிருக்கேன். அடேங்க அப்பா, மூணு பேஜ் லெட்டரு. இது வந்து இவ்வளோ ஓப்பனாக இவ்வளோ போல்டாக அந்த வார்த்தை எல்லாமே சின்னது. அப்படி வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு துணிச்சலான கடிதம் தான். பட் இது இவங்களுடைய வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரி தான். இது அவங்க போட்ட கொஞ்ச நேரத்திலே விக்னேஷ் சிவன் அவர்கள் ஒரு வீடியோ இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறாரு. அந்த வீடியோவில் அந்த லீகல் நோட்டீஸை பாப்பப் அந்த அந்த பேஜையும் அப்படியே பாப்பா பாரு மாதிரி வச்சுட்டு அந்த வீடியோ என்னன்னா, நடிகர் தனுஷ் அவர்கள் ஒரு மேடையில் பேசியது புகழ் பூத்த வாசகம், வாழு வாழ விடு என்ற புகழ்பூத்த வாசகம் தனுஷ் சொல்றது அவரே எடுத்து இப்போ விக்னேஷ் சிவன் இந்த இடத்துல அவர் போட்டிருக்கிறாரு. அது ஒரு மீம் கூட வந்தது, அவர் பொருளை எடுத்து அவரே போட்டார்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மீம் கூட வந்தது. ஸோ இவர்கள் ஒரு என்ஓசிக்காகப்பட்ட பாடு, தனுஷ் அவர்களுக்கு இருந்த ஏதோ ஒரு ஒரு கோபம், அதை ஏன் அவர் வந்து விட்டு கொடுக்கல, மற்றவங்களாம் விட்டு கொடுத்தாங்க ஏன் விட்டு கொடுக்கல, நான் யார் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன், ஒரு லேமேனா ஒரு ஸ்டார்டிங் ஜீரோ இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த இடத்துக்கு வந்த பிறகு நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தாவது உங்களுக்கு அந்த சமாதானம் கிடைக்கணும்னு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க. இது நயன்தாரா அவர்களும் விக்னேஷ் சிவன் தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கடிதம். ஆஸ் ஆஃப் now இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணும் வருகிற டி ஸ்டுடியோலேருந்து, அதாவது தனுஷ் அவர்களினுடைய தரப்பில் இருந்து எந்த விதமான விளக்கமும் சொல்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. பட் I'm very sure கண்டிப்பாக வெகு விரைவில் சரியான முறையான இன்னொரு ஒரு எதிர்வினையோ ஒரு விளக்கமோ அல்லது ஏதோ ஒரு ஒரு ரியாக்ஷனோ கண்டிப்பாக தனுஷ் அவர்களினுடைய தரப்பிலிருந்து வெளியில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த பிரச்சனையை பொறுத்தவரை நானும் ரவுடித்தான் சம்பந்தப்பட்ட எதுவுமே இல்லாமல் நயன்தாரா அவர்களினுடைய டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகிறது. பெருசாக எந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியுமே அவங்க வந்து இந்த இந்த டாக்குமெண்ட்ரி தேவையில்லை. ஏன்னா ரொம்ப நாளாக மக்கள் எதிர்பார்த்தது, அதுவும் இந்த சர்ச்சை இந்த லெட்டர் வந்துருச்சா இன்னும் அதன் மீதான கியூரியாசிட்டி இன்னும் அதிகமாகி இருக்கிறது. கண்டிப்பாக அது விரைவில் வெளிவர இருக்கிறது என்பதற்கான ஒரு முன்னோட்டமாக, ஒரு ட்ரெய்லர் எப்படி நம்ம ஒரு முன்னோட்டமாக பார்க்கணுமோ அதே மாதிரி இன்னும் பல்வேறு சர்ச்சைகளினுடைய முன்னோட்டமாக தான் இந்த லெட்டரை பார்க்கிறோம். மெயின் பாயிண்ட், இதை அவங்க எழுதியது, துணிச்சலாக ரிலீஸ் பண்ணது, இதை யாரெல்லாம் லைக் பண்ணாங்கன்னு நியூஸில் கேரி பண்ணுறாங்க. நடிகை ஸ்ருதிஹாசன், நடிகை நிறைய நடிகைகள், கௌரி அப்படின்னு ஒரு நடிகை, அனுபமா, அதாவது யாரெல்லாம் தனுஷ் அவர்களோடு நடித்தார்களோ, நஸ்ரியா, இதை போன்ற பல நடிகைகள் நயன்தாரா வந்து தனுஷ் அவர்களை விமர்சித்து எழுதிய இந்த கடிதத்தை போய் ஹார்ட் போட்டு லைக்கும் பண்ணியிருக்கிறாங்க என்பதை நியூஸ்ல கேரி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து என்னென்ன நடக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். தனுஷ் அவர்களினுடைய விளக்கம் என்ன, அதையும் முறைப்படி இதே போல எடுத்து பகுப்பாய்வு செய்து நம்ம ஆவணப்படுத்துவோம். இந்த செய்தி குறித்து அறிந்து கொள்ள நினைக்கிறவர்கள்கிட்ட இதை பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும், நன்மை நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.